Hi friends, welcome to ashwinbharathivlog. இன்னைக்கு vlog வந்து பார்த்தீங்கன்னா ஆடி கிருத்திகை vlog தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கப்புறம் முதல் நாள் திங்கட்கிழமை வந்து எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு வந்து திருவிழாக்கெல்லாம் போயிருந்தோம். அந்த vlogமே இது கூட வரும், கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நேற்றே வந்து போகலான்னு நினச்சிருந்தேன். வீடியோ எடிட் பண்ணி எல்லாம் பண்ணி வீடியோவே காணாமல் போயிடுச்சு. இப்போ மறுபடியும் வந்து எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுத்து மறுபடியுமே வந்து போடுற மாதிரி இருக்கு இந்த vlog. இன்னைக்கு காலையிலே வந்து கொஞ்சம் சீக்கிரமா எழுந்திரிச்சு பசங்க வந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி எல்லாமே செஞ்சு படைக்கணுன்றதுக்காக எல்லாமே வேலை வேலையும் முடிஞ்சுது சீக்கிரமா. இப்போ வந்து சமையல் செய்யறதுக்கு தான் வந்துட்டு அபிஷேகம்லாம் பண்றது வந்து சமையல் வேலையை கொஞ்சம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போய் அபிஷேகம் பண்ணலான்ட்டு. இன்னைக்கு வந்து அஸ்வின் வந்து அபிஷேகம்லாம் பண்றதுக்கு எழுப்பி விட்டான். எல்லா டைமும் எழுந்திரிச்சிரும், அந்த டைம் என்னன்னு தெரியல, குளிச்சுட்டு வந்து தூங்கிட்டான். எனக்கு தூக்கம் வர மாதிரி இருக்குமா அப்படின்ட்டு. சரி தூங்கட்டும், ஒரு 6:30 மணிக்கு மேல நம்மளும் சமையல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அபிஷேகம் பண்றது கரெக்டா இருக்கும் நானுமே விட்டேன். அதுக்கப்புறம் வந்ததுமே ஃபர்ஸ்ட் வந்து சாதத்துக்கு வந்து ஒலை போட்டு அதுக்கப்புறம் பருப்பு போட்டு இன்னைக்கு வந்து கூடவே மாவிளக்குக்குமே அரிசி வந்து ஊற வச்சுட்டேன். இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா அரிசியை நல்லா கழுவிட்டு பச்சை பால் இருக்கு இல்லையா, பசும்பால், அதை ஊத்தி வந்து ஊற வச்சுட்டேன். இது வந்து எங்க வீட்டு எதிர் வீட்டு ஆண்டி வந்து அவங்க தஞ்சாவூர்காரங்களா, அவங்க எப்பவுமே மாவிளக்கு வந்து இப்படிதான் செய்வாங்களாம். நேற்று தான் வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி வந்து செஞ்சு பாரு பிரியா, நல்லா இருக்கும் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்களா. சரி இன்னைக்கு வந்து அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு ஊற வச்சுட்டேன். ஃபர்ஸ்ட் இந்த சேரீ வந்து கட்டிக்கிட்டு கிச்சன் வேலை வந்து செஞ்சுக்கிட்டே இருந்தேன். என்னன்னே தெரியல, எனக்கா மயக்கம் வர மாதிரி இருக்கு, வேர்த்து வேற நிறைய கொட்டிக்கிட்டே இருந்த மாதிரி இருந்தது. இந்த சேரீ வந்து கட்டிக்கிட்டு இருந்து நம்ம வேலை செஞ்சா கண்டிப்பா வந்து எந்த வேலையும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு வேற சேரீ போய் கட்டிக்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் எனக்கே ஒரு மாதிரியா இருந்தது. கொஞ்ச நேரம் போய் ஃபேன்ல வந்து நிக்கிறது, அதுக்கப்புறம் வேலை செய்யற மாதிரி தான் இருந்தது. என்னன்னு தெரியல, இப்ப வந்து வெயில் கொஞ்சம் அதிகமா இருக்கு, அதனாலயா என்னன்னு தெரியல. காலையில குளிச்சுட்டு வந்து செஞ்சதால எனக்கு தெரியல. அதுவே கொஞ்ச நேரம் தான் முடிய வந்து தொங்க போட்டிருந்தேன், அதுக்கும் வேர்த்து வேர்த்து போட்டு இருந்தா தூக்கி பிடிச்சி ஒரு கொண்டை போட்டுட்டேன். ரொம்ப விசேஷமான இந்த ஆடி கிருத்திகை வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்த நாள் இல்லையா. எங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா மாசம் மாசம் வர கிருத்திகை வந்து எங்க மாமியார் வந்து படைக்க மாட்டாங்க.
இந்த தை கிருத்திகை, ஆடி கிருத்திகை, கார்த்திகை கிருத்திகை இது வந்து பாத்தீங்கன்னா இலை போட்டு மாவிளக்கு தேங்காய் உடைச்சு இந்த மாதிரி வந்து செய்வோம். இந்த மாதிரி விசேஷ நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா எங்க மாமியார் வந்து இந்த தளிகை மூணாம் சனிக்கிழமை தளிகை போடுறது, இந்த மாதிரி கிருத்திகை படைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து ஐயப்பன் கோயிலுக்கு வந்து மாலைலாம் போடுறாங்க இல்லையா, இதுக்குன்னு வந்து தனியா ஒரு பாத்திரம் வந்து வச்சிருப்போம். அந்த பாத்திரம் மட்டும்தான் அழகா வந்து சாம்பார், பொரியல், அதுக்கப்புறம் பாயாசம் வைக்கிறதுக்கு, ரசம் வைக்கிறதுக்கு, இதுக்கு எல்லாமே ஒரு செட்டா இருக்கும். அந்த டைமுக்கு வந்து எடுத்து வந்து யூஸ் பண்ணுவோம். ஏதாவது நாங்க நான்வெஜ் செய்யறது வந்து யூஸ் பண்ணிட்டா வச்சுக்கோங்களேன், ஏதாவது சொல்லுவாங்க. அது எங்க கிட்ட சொல்ல மாட்டாங்க, பக்கத்துல போய் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அதனாலே வந்து நாங்க பார்த்து பார்த்து ஒரு சிலதான் வந்து யூஸ் பண்ணுவோம். உங்க வீட்லயும் இந்த மாதிரி பழக்கம் இருக்கா? நான்வெஜ் தனியா, வெஜ் சமைக்கிறதுக்கு இந்த மாதிரி விசேஷ நாட்கள்ல சமைக்கிறதுக்கு வந்து தனியா வச்சிருப்பீங்களா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கு அபிஷேகம் பண்றது ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா அஸ்வின் தான் வந்து பண்ணியிருந்தான். எனக்கு வந்து கரெக்டா வந்து கிச்சன்ல வேலை செய்ய தான் கரெக்டா இருந்தது. அஸ்வின் பூஜைக்கான வேலை எல்லாமே அவன் தான் வந்து செஞ்சிருந்தான். இந்த மாதிரி விசேஷ நாட்கள்லாம் வந்து நான் பூஜை பண்றது, அபிஷேகம் எல்லாம் பண்றது வந்து பாத்தீங்கன்னா அவன் தான் வந்து என்ன பண்ண விட மாட்டான். நான் வந்து பக்கத்துலதான் உட்காந்துருப்பேன். மத்தபடி பாத்தீங்கன்னா அவன் தான் பண்ணுவான். நீங்க முக்காவாசி நான் பூஜை ரூமுக்கே வரல அதிகமா, நான் கிச்சன்ல தான் இருந்தேன். காலையில செஞ்சுட்டுனா பசங்க வந்து ஒரு 8:45க்குலாம் போகணுன்றதால கொஞ்சம் அவசர அவசரமா செஞ்சுட்டு இருந்தேன். பசங்களை அனுப்பிட்டே வந்து படைச்சிருக்கலாம். எனக்கு வந்து இன்னைக்கு மதியானம் 2 மணி வரைக்கும் டைம் இருக்குது இல்லையா, எனக்கு சரி பசங்களை அனுப்பிட்டு வந்து படைக்கிறதுக்கு விருப்பம் இல்லை. இந்த மாதிரி விசேஷமான நாட்கள்லாம் வந்து பசங்க வந்து இருந்து படைச்சாதான் அஸ்வின் வந்து இல்லைன்னா நீ நான் இல்லாம நீ படைச்சிட்டியம்மா அப்படின்னு சொல்லுவான்றதுனால காலையில பசங்க ஸ்கூலுக்கு போறதுக்கு முன்னாடி சரி படைச்சிடலான்ட்டு அபிஷேகம்லாம் பண்ணி நல்லா அலங்காரம் பண்ணிட்டேன். நான் வந்து அலங்காரம் பண்ணா குங்குமம் தான் வைப்பேன். மத்தபடி அஸ்வின் வந்து பண்ணான்னு வச்சுக்கோங்களேன், அந்த சந்தனம் எல்லாம் அழகா வச்சு அழகா வந்து ஒண்ணு ஒண்ணு பார்த்து பார்த்து செய்வான். அழகா ரெடி பண்ணிட்டேன். இங்க வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமா எல்லா வேலையும் முடிஞ்சுது. வடை மட்டும் போட்டு எடுக்கிறேன். சமையல் வேலையுமே முடிஞ்சுது. பாசிப்பருப்பு பாயாசம் வந்து செஞ்சிருந்தேன். அதுக்கப்புறம் தேன் தினை மாவு, மாவிளக்கு வந்து போட்டிருந்தேன், சாம்பார், அதுக்கப்புறம் ரசம் வந்து டைம் ஆகுதுன்னு சொல்லிட்டு ரசம் வந்து அப்புறமா செஞ்சுக்கலாம்னு விட்டேன். அப்பளம், அதுக்கப்புறம் உளுந்து வடை தான் வந்து செஞ்சிருந்தேன். இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா மாவிளக்கு வந்து 2 வந்து போட்டிருந்தேன். ஏன்னா வந்து எதிர் வீட்டு ஆண்டி தான் வந்து சொல்லியிருந்தாங்க. இது ஒரு சிலர் வந்து நான் ஏற்கனவே வந்து மாவிளக்கு போட்டப்பயும் வந்து சொல்லியிருந்தீங்க, ஒரு விளக்கு வந்து போடக்கூடாதுக்கா, 2 விளக்கு தான் போடணும்னு வந்து சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி எதிர் வீட்டு ஆண்டி வந்து சொல்லியிருந்தாங்க, எங்க வீட்டுல வந்து ஒரு விளக்கு தான் நாங்க போட்டு வந்து பழக்கம், ஒண்ணு வந்து போடக்கூடாதுமா, ஒண்ணு வந்து ஆண் மாவிளக்கு, ஒண்ணு வந்து பெண் மாவிளக்கு, அதனால எப்பவுமே ஒத்தையா வந்து போடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்களா. இந்த டைம் தான் வந்து ஃபர்ஸ்ட் டைமா வந்து சரி ஒரு மாவிளக்கே வந்து ரெண்டா வந்து பிரிச்சு நெய் ஊத்தி வந்து ஏத்திருந்தேன். அதுக்கப்புறம் படையெல்லாம் போட்டாச்சு. இலை வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆடி மாச காத்துல எல்லாமே கிழிஞ்சு கிழிஞ்சு போய் தான் இருக்கு. என்னக்கா இந்த மாதிரி வந்து இலை போட்டிருக்கீங்க அப்படின்னு வந்து ஒரு சிலர் வந்து சொல்லுவீங்க. அதனால வந்து சொல்றேன். பக்கத்து வீட்டுலதான் அந்த இலை வந்து அறுத்துட்டு வந்தேன். அதாவது நிறைய அறுத்தா ஏதாவது சொல்லுவாங்கன்றதால கிடைக்கிறத மட்டும் நான் போட்டு வந்து படையல் போட்டிருந்தேன். இந்த ஆடி மாசமே தெய்வத்துக்கு ரொம்ப உகந்தமான மாசம். அதுலயும் ஆடி கிருத்திகை ரொம்ப விசேஷமான நாள் இல்லையா. முருகப்பெருமான் எதை கேட்டாலும் கொடுக்கக்கூடியவர். இந்த ஆடி கிருத்திகையில வந்து நம்ம விரதம் இருந்து எது கேட்டாலுமே கொடுப்பாரு. என்னால வந்து விரதம் வந்து இருக்க முடியல. ஏன்னா வந்து 2 நாளா ஆச்சா, 2 நாளா வந்து கிருத்திகை வந்து இருந்ததால ஊருக்கு போயிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் எங்கெல்லாம் போயிட்டு அதுல உடம்பு வந்து என்னால வந்து விரதம் இருக்க முடியல. காலையில வந்து ஏதோ தண்ணி மட்டும் குடிச்சோம், கொஞ்சமா குடிச்சிட்டு இருந்தேன். 8:45க்கு போல படைச்சி சாப்பிட்டேன். மற்றபடி பாத்தீங்கன்னா என்னால என்னன்னு தெரியல, உடம்பு வந்து விரதம் இருக்கிற மாதிரி இல்ல. இன்னும் வந்து ஒரு சிலர் வந்து அக்கா நான் விரதம்லாம் இருக்கிறேன், ஆனா நினைச்சதுதான் நடக்கல, நான் எப்பவும் போலதான் இருந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து சொல்லி ஃபீல் பண்ணியிருந்தீங்க. நீங்க விரதம்லாம் இருக்கிறது வந்து கண்டிப்பா வீணாகாது. கடவுள் வந்து நீங்க விரதம் இருக்கிறத எல்லாத்தையுமே வந்து ஒரு இடத்துல வந்து வச்சிருப்பாரு. ஒரு நாள் கண்டிப்பா வந்து நீங்க கேட்டதை கொடுப்பாரு. அதனால நம்ம இவ்வளவு நாள் வந்து விரதம் இருந்தோமே எதுவுமே நடக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணாதீங்க. மனம் தளராம நீங்க வந்து செய்யக்கூடியதை வந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. கண்டிப்பா அதுக்கான பலன் வந்து ஒரு நாள் வந்து கிடைக்கும். முருகப்பெருமானை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒன்னே ஒண்ணுதான், நம்பிக்கை மட்டும் வேணும். இது நடக்குமா, இந்த வேண்டுதல் வந்து நம்ம விரதம் இருக்கிறோமே இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு எண்ணமே இருக்கக்கூடாது. இதுதான் நான் வந்து விரதம் இருக்கேன், நீ தான் வந்து நடத்தி கொடுக்கணும், நீ தான் பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ஒப்படைச்சிருங்க. கண்டிப்பா வந்து ஒரு நாள் நடக்கும். ஒரு சில விஷயத்தெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எதிர்பார்க்கறப்ப தரமாட்டாரு. நம்மளுக்கே வந்து சர்ப்ரைஸா தர மாதிரி நம்ம நினைக்கவே மாட்டோம். அந்த டைம்ல வந்து கொடுப்பாரு கண்டிப்பா வந்து. பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் 108 போற்றிகளை வந்து சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் திருப்புகழ் வந்து படிச்சேன். ஒரு 2 பேராகிராஃப் தான் படிச்சேன். அதுக்கப்புறம் டைம் இல்லைன்றதால அதுவுமே வந்து பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் தான் உட்காந்து வந்து படிச்சிருந்தேன். இந்த ஆடி கிருத்திகை எனக்கு ரொம்ப சிறப்பா வந்து போயிருந்தது. எல்லாரோட வேண்டுதலும் நிறைவேறணும்னு சொல்லிட்டு நானுமே வேண்டிக்கிறேன். நிறைய பேருக்கு வந்து சொந்த வீடு கனவு இருக்கும். அதுக்கப்புறம் குழந்தை பாக்கியம் வந்து நிறைய பேருக்கு வேணும். எல்லா பிரச்சனைக்கும் நானுமே வந்து முருகப்பெருமானை வேண்டிக்கிறேன். எனக்கு இந்த ஆடி கிருத்திகை ரொம்ப சிறப்பா வந்து போயிருந்தது. என்ன நீங்க வந்து எப்படி பண்ணீங்க? திங்கட்கிழமை வந்து பூஜை பண்ணீங்களா இல்ல செவ்வாய்க்கிழமை வந்து பண்ணீங்களா அப்படின்றத சொல்லுங்க. நானுமே வந்து திங்கட்கிழமை இங்க இருந்தேன்னா 2 மணிக்கு மேல தானே ஸ்டார்ட் ஆகுது, அப்ப வந்து பூஜை பண்ணிருப்பேன். நான் திங்கட்கிழமை எங்க நாத்தனார் வீட்டுக்கு போனதால என்னால வந்து பண்ண முடியல. அதனால செவ்வாய்க்கிழமை தான் பண்ணியிருந்தேன். இந்த vlog வந்து பாத்தீங்கன்னா திங்கட்கிழமை வந்து காலையில வந்து எடுத்தது. திருவிழாவுக்கு போறதுக்கு முன்னாடி சாப்பாடுலாம் செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து போயிருந்தோம். இவர் வந்து பாத்தீங்கன்னா நீங்க போங்க, நான் மதியத்துக்கு மேல வரேன்ட்டாரு. நாங்க வந்து பஸ்ல தான் வந்து போயிருந்தோம். நானும் எங்க ஓரவத்தி பசங்க எல்லாம் வந்து போயிட்டு இருந்தோம். வீட்டுக்கு வந்து நாத்தனார் வீட்டுக்கு வந்து போகல. இங்கேயே வந்து கோயில் வந்து பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல இருக்கிறதால அங்கேயே வந்து இறங்கிட்டோம். ஃபர்ஸ்ட் எப்பவுமே வந்து திருவிழா வந்து கொஞ்சம் ஸ்டார்ட் ஆயிடும், அதுக்கப்புறம் தான் வந்து இதெல்லாம் முடிஞ்சிரும், அப்பதான் வந்து போவோம். இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமா போயிட்டோம். அதனால வந்து இந்த செக்கு ஆடுவாங்க இல்லையா, எள்ளு வந்து இது உள்ள இருக்கும். அதை வந்து சுத்தி சுத்தி அந்த எண்ணெயை வந்து எடுத்துதான் வந்து வடை சுடுவாங்க. இந்த திருவிழால வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா வந்து நடக்கும். எல்லா வருஷமே இந்த ஆடி கிருத்திகை வந்து எங்க நாத்தனார் வீட்டுக்கு தான் வந்துருவோம். இந்த தகுடு வந்து இங்க அடிப்பாங்க கையால. அந்த தகுடு தான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வேண்டுதல் வச்சிருப்பாங்க. அந்த தகுடு அடிக்கிறதுக்காக அந்த நெருப்புல வந்து நல்லா சூடு பண்ணி நல்லா தக தகன்னு இருக்கும். அதுலதான் வந்து அடிப்பாங்க. இதுதான் வந்து அது காய வச்சுட்டு இருக்கேன். ஒரு சைட்ல வந்து பாத்தீங்கன்னா அபிஷேகம் வந்து நடந்துட்டு இருக்கும். இங்க வந்து மிளகா அபிஷேகம், பால் அபிஷேகம், இந்த மாதிரி அபிஷேகம் வந்து நடக்கும். அந்த மிளகா அபிஷேகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க தான் அந்த மிளகா வந்து விரதம் இருந்து அரைச்சு கொடுப்பாங்க. இந்த மாதிரி செய்யறதுனால நிறைய பேருக்கு வந்து குழந்தை பாக்கியம் இருந்திருக்கு. அதனால வந்து நிறைய பேர் வந்து இந்த மாதிரி விரதம்லாம் இருந்து இங்க வந்து சிறப்பா வந்து செய்வாங்க. இது மட்டும் இல்லாம இன்னும் தேங்காய் உடைக்கிறது, அதுக்கப்புறம் கொதிக்கிற எண்ணெயில வந்து வடை போட்டு எடுக்கிறது, இந்த மாதிரி வந்து நிறைய நடக்கும். ஒண்ணு ஒண்ணா காமிக்கிறேன் பாருங்களா. இங்க வந்து தீச்சட்டிக்காக இப்ப வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
அடுத்ததா இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த தகடு வந்து நல்லா சூடாயிட்டு நல்லா தக தகன்னு இருக்கும். அதுல வந்து கையில ஃபுல்லா வந்து மஞ்சள் வந்து தடவிக்கிட்டு ஒரு 4-5 அடி இப்ப அடிக்கிறாங்க பாத்தீங்களா, இந்த மாதிரிதான் அடிப்பாங்க. அந்த கையில வந்து மஞ்சள் நல்லா குழ குழன்னு ஒட்டியிருக்காங்க பாத்தீங்களா, திருப்பி திருப்பி போடுவாங்க. ஒருத்தவங்க ஒருத்தவங்க அடிச்ச பிறகு திருப்பி திருப்பி போடுவாங்க. கை எப்படி சுடுதுன்னு நீங்களே நினைச்சு பாருங்களேன், நல்லா தக தகன்ல இருக்கிறது. அந்த மஞ்சளே வந்து பாத்தீங்கன்னா அடிச்ச அடியில வந்து நல்லா காஞ்சு போய் பல பலன்னு கொட்டும். இதெல்லாம் வந்து ஒரு வேண்டுதலுக்காக தான் எல்லாமே வந்து செய்வாங்க எல்லா வருஷமும். அடுத்ததான் இங்க பிரசாதம் வந்து இந்த டைம் தான் கிடைச்சது. எந்த டைமும் இந்த எள்ளு வந்து கிடைச்சது கிடையாது. அந்த செக்கு ஆட்டினாங்க சுத்தினாங்க இல்லையா, அந்த செடல் வந்து குத்திக்கிட்டு அதுல வந்து கொஞ்சமா எடுத்துட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அதை சாப்பிட்டுட்டு அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா கொதிக்கிற எண்ணெயில வந்து வடை போட்டு எடுக்கிறது. இது வந்து பாத்தீங்கன்னா நிறைய வருஷம் நான் வந்து பாத்திருக்கேன். அந்த வடையை வந்து இப்ப கடலப்பருப்பு வடை தான், அதை வந்து எண்ணெயில போட்டு ஃபர்ஸ்ட் வந்து எடுத்து வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் நல்ல எண்ணெய் அந்த செக்குல வந்து சுத்தினாங்க இல்லையா, அந்த எண்ணெயுமே வந்து வாளியில வந்து வச்சிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் அந்த வாளியில எண்ணெயில வந்து கையை விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த போட்டு வச்சிருக்க வடையை எடுத்து மறுபடியும் அந்த எண்ணெய்க்குள்ள போட்டு மறுபடியும் எடுத்து வைக்கணும். ஒரு சிலர் வந்து 4 டைம் 5 டைம் வந்து செய்வாங்க. ஒரு சிலருக்கு வந்து ரொம்ப சுடுது இல்லையா, அதனால ஒரு வாட்டி மட்டும் போட்டு எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் வந்து விரதம் இருந்து செய்யறது. அதை விட இங்க பாருங்களேன், தேங்காய் வந்து தலையில உடைக்கிறது. இதை பாக்குறப்ப பாத்தீங்கன்னா எனக்கே உடம்பு வந்து சிலுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. தேங்காய் வந்து அதிகமா உடைக்கல, ஒரு 2 பேர் தான் வந்து உடைச்சிருந்தாங்க. அடுத்ததான் இங்க வந்து அந்த பாதம் இருக்குது இல்லையா, அந்த பாதத்துல வந்து நடந்து போறது. இது வந்து நிறைய பேர் வந்து செஞ்சிருந்தாங்க. எல்லாமே அபிஷேகம்லாம் முடிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் வந்து அவருக்கு வந்து எல்லாருமே வந்து செடல் போட்டு மாலை வந்து போடுவாங்க. இப்ப அதுக்கு தான் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஜேசிபி மூலயமா வந்து பெரிய முருகன் சிலை இருக்கு, அங்க போயிட்டு மாலை இந்த மாதிரி வந்து போடுவாங்க. இதெல்லாம் எனக்கு இந்த செடல் மாதிரி முதுகுல அந்த சதை இழுத்து போடுறதெல்லாம் வந்து பார்த்தாலே எனக்கே ஒரு மாதிரியா இருக்கு. எந்த அளவுக்கு வந்து முருகப்பெருமானோட அலாதியான பிரியம் இருந்தா மட்டும்தான் இந்த மாதிரிலாம் விரதம் இருந்து செய்ய முடியும் அப்படின்னு இல்லையா. ஒரு சிலர் வந்து நினைக்கலாம், முருகர் வந்து இந்த மாதிரிலாம் செய்ய சொன்னாரா, இதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கை அப்படின்ற மாதிரி நினைக்கலாம். எந்த அளவுக்கு வந்து அவங்க நினைச்சது வந்து நடந்திருந்தா வருஷாந்திரம் இந்த மாதிரி நம்ம செய்வோம். முருகப்பெருமானுக்கு எந்த அளவுக்கு ஒரு பாசமோ ஒரு பக்தி இருந்தா இந்த மாதிரி செய்ய தோணும் இல்லையா. அந்த மாதிரி வருஷாந்திரம் இந்த மாதிரிதான் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு அஸ்வின் தான் கிட்ட போய் எடுத்துட்டு வந்தான். அந்த சதையை புடிச்சு போடுறப்பெல்லாம் பாத்தீங்கன்னா 2 அடி அடிச்சு அந்த சதையை இழுத்து அந்த கொக்கிலாம் போடுறாங்களாம். உண்மையிலேயே இதெல்லாம் வந்து பாக்குறதுக்கே ஒரு மாதிரியா இருக்கு. உங்க ஊர்ல அந்த மாதிரி நடக்குமான்றத சொல்லுங்க. நான் வந்து எங்க ஊர் சைட்லாம் இந்த மாதிரி பார்த்தது கிடையாது. இங்க எங்க நாத்தனார் வீட்டுலதான் அந்த இதெல்லாம் வந்து நான் பார்த்திருக்கேன். இவ்வளவு சொன்னா எங்க நாத்தனார் ஊர் பேர் வந்து சொல்லல பாத்தீங்களா. இங்க வளவனூர் டு சிறுவந்தாடு போவோம் இல்லையா, பட்டிக்கே ஃபேமஸான சிறுவந்தாடு. அந்த போற வழியிலே அற்புச்சமலைன்ற கிராமத்துலதான். எங்க வீட்டுல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 ரூபாய் சார்ஜ் தான், ரொம்ப தூரம்லாம் கிடையாது. ஆடி கிருத்திகைனாலே இங்க வந்து நாங்க கண்டிப்பா வந்து போயிடுவோம். 2 வருஷத்துக்கு முன்னாடி கூட வந்திருக்கோம். அது கூட வீடியோவில கூட இருக்கும். எல்லா டைமும் வந்து காலையில வந்து படிச்சுட்டு திருவிழாக்கு வாங்கன்னு சொல்லிடுவாங்க. அதனால அங்க வந்து எப்பவுமே வந்து போயிடுவோம். இப்ப வந்து செடல்ல இந்த மாதிரி போயிட்டு அங்க மிளகா அபிஷேகம் எல்லாம் பண்ணிட்டு வேல் வந்து கையில வச்சிருப்பாரு. அவருக்கு போய் மாலை போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு சிலரை வந்து வேண்டுதல வச்சிருப்பாங்க. அவங்க எல்லாமே மாலை வந்து இந்த மாதிரி போடுவாங்க. இதுவே பார்த்துட்டு எங்களுக்கு வெயில் வேற, அதுக்கப்புறம் தண்ணி வேற குடிக்காம ஒரு மாதிரியா இருந்ததால சரி வீட்டுக்கு கிளம்பலான்றதுக்காக ஐஸ்கிரீம் வாங்கி எங்க நாத்தனார் வந்து ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தாங்க.
அதை சாப்பிட்டுட்டு சரி வீட்டுக்கு போலான்ட்டு. இன்னும் வந்து நிறைய இருக்கு. 4-5 பேர் சேர்ந்து வந்து ஒரே இதுல செடல்ல வந்து சுத்தி வருவாங்க. ஒரு மாதிரி ஊஞ்சல் சுத்துவாங்க இல்லையா, அந்த மாதிரி சுத்தி வர்றதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் வந்து எங்களுக்கு பாக்குறது வந்து கால் வேற வலிக்குது, வெயில் வேற தாங்க முடியல, வெயில்ல வேர்த்து கொட்டி கொட்டி அந்த நெத்தியில பொட்டையும் காணாம், என் தலையே வந்து ஒரு மாதிரியா இருக்கு. நானே ஆளே ஒரு மாதிரியா தான் இருக்கேன். வீட்டுக்கு வந்து கொஞ்சம் ஃபேன் காத்துல உட்காரலான்னு பார்த்தா வீட்டுக்கு போனோடனே ஃபேன் இல்ல, கரண்ட் வேற இல்ல போல இருக்கு. அதனால சரி வெளியிலேயே உட்காந்து சுட சுட கொடுத்துருந்தாங்க. அங்க பிரசாதம்லாம் அந்த மாதிரி திருவிழாலாம் வந்து நிறைய கொடுப்பாங்க, வாங்க தான் முடியாது. அதனால சுட சுட இருக்கிறப்ப சாப்பிடலான்றதுக்காக வெளியிலேயே உட்காந்து பசங்களுக்கு வந்து ஊட்டி விட்டு அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பஸ் எல்லாம் இழுக்கிறது, அந்த ஒரு மாதிரி டெம்போ இழுக்கிறது, இந்த மாதிரிலாம் இன்னும் இருக்கு. அதுக்குள்ள வாமா போயிட்டு பார்க்கலாம் அப்படின்றதுக்காக பசங்க வந்து கூப்பிட்டு போயிட்டாங்க. கோவிலுக்கு வந்து போகல. கோவிலுக்கும் வீட்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் தூரமா இருக்குன்றதால ஒரு கடையிலே வந்து உட்காந்து பார்த்துருந்தோம். இங்க வந்து அலகு குத்துறது வந்து பாத்தீங்கன்னா பாருங்களா, ஒரு தெருவு வந்து ஒரு 6 அடி 7 அடி இந்த மாதிரி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். தெருவே வந்து அடைஞ்சு போற மாதிரி இருக்கும். ஒரு 3-4 பேர் சேர்ந்து வந்து அலகு குத்திட்டு போற மாதிரி தான் இருக்கும். உட்காந்து இருக்கிறப்ப பாத்தீங்கன்னா குடிக்கிறதுக்கு நல்லா புதினாலாம் அரைச்சி இஞ்சி இந்த மாதிரிலாம் போட்டு நல்லா வாசனையா வந்து மோர் வந்து கொடுத்துருந்தாங்க. அதை வாங்கி குடிச்சிக்கிட்டே வந்து உக்காந்துட்டு ஒண்ணு ஒண்ணா வரும். ஏன்னா வந்து இது சின்ன ரோடுன்றதுனால ஒண்ணு ஒண்ணா வந்து போகணுன்றதுக்காக ஃபர்ஸ்ட் வந்து பஸ், அதுக்கப்புறம் அது வந்து போன பிறகு பாத்தீங்கன்னா அலகு குத்திட்டு வர்றது. அலகு குத்திட்டு வரப்ப பாத்தீங்கன்னா எதுவுமே போக முடியாது, சைடா வந்து அவங்க வந்து கிராஸ் பண்ணாதான் போக முடியும். அந்த மாதிரிலாம் இருக்கும். பஸ் எல்லாம் இழுக்கிறத பாருங்களா, இவ்வளவு பெரிய பஸ் எல்லாம் நான் வந்து எங்க ஊர் சைட்ல தான் பார்த்தது கிடையாது. இங்கதான் வந்து இந்த மாதிரி பாக்குறேன். அப்படியே ஒண்ணு ஒண்ணா வர வர அங்கேயே கடையில உட்காந்து வந்து பாத்துட்டே இருந்தோம். எங்க நாத்தனார் எங்க ஓரத்துல வரலன்ட்டாங்க, நீங்க போய் பாத்துட்டு வாங்க, நாங்க வீட்டுல இருக்கோம் அப்படின்ட்டாங்க. நாங்க மட்டும் கடையில உட்காந்து ஒண்ணு ஒண்ணா வர வர பாத்துட்டே இருந்தோம். இதுல வந்து எங்க நாத்தனார் வந்து பேரை வந்து ஃபர்ஸ்ட் டைமா வந்து இந்த அலகு முதுகுல வந்து குத்தி டிராக்டர்ல வந்து சைட்ல ஒரு டிராக்டர்லயே வந்து பாத்தீங்கன்னா 2 பேர் இருப்பாங்க, ஒரு 2 பேர் வந்து சைட்ல வந்து இருப்பாங்க. இந்த மாதிரி இதுல வந்து நான் போட போறேன்னு வந்து சொல்லியிருந்தான். எங்களுக்கா வீட்டுல வந்து போட போறேன், அவன் ஆசைப்பட்டு கேக்குறான் போல இருக்கு, சரி போடட்டும்னு வந்து சொல்லிட்டாங்க. இது கடவுளுக்காக செய்யறான், நீங்க எதுவும் செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லல போல இருக்கு. ஆனா வந்து படுக்க வச்சு அந்த அந்த கொக்கி போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கொக்கி போடுறப்ப முதுகுல 2 தட்டு தட்டினாங்களாம், அதுக்கே அழுதுட்டான் போல இருக்கு. அதனால விட்டுட்டாங்க போல இருக்கு. எங்க வீட்லயா எங்க பாருங்க லோகேஷ் வந்து போட போறான், சீக்கிரமா நல்லா வீடியோ எடுத்துட்டு வான்னு சொல்லியிருந்தாங்க. எங்கடா இதே இவன் தொங்கிட்டு வருவானே அலகு குத்திட்டு நடந்து வரானேன்னு கேட்டா நான் போடவே இல்லை, என்னை வந்து முதுகுல அடிச்சாங்களா, நான் அழுதனா அப்படியே நான் விட்டுட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டான். இந்த சைட்ல வந்து தொங்கிட்டு வராங்க, எங்க அண்ணன் தான் வந்து வண்டி ஓட்டிட்டு வர்றது. அந்த சைட்ல வந்து தொங்கிட்டு வராங்க இல்லையா, இதுலதான் வந்து அவன் சின்ன பையன் தான், அஞ்சு வயசு தான் அவனுக்கு. எங்களுக்கா இவன் எப்படி இந்த தைரியமா இந்த வயசுல வந்து போட போறான் அப்படின்னு ஒரு ஒரு யோசனையே இருந்தோம். ஆனா கடைசியில பாத்தீங்கன்னா போடவே இல்லை, பயந்துட்டான் போல இருக்கு ரொம்ப. ஏதோ வந்து பசங்க வந்து குத்திட்டு போறாங்க இல்லையா அழகு, அந்த மாதிரி நாமளும் போடுவோம்னு ஒரு ஆர்வத்துல வந்து சொல்லிட்டான் போல இருக்கு. ஆனா வந்து போடவே இல்லை. அதுக்கப்புறம் காவடி மட்டும் 2 பேரும் எடுத்திருந்தாங்க. எங்க நாத்தனாரோட பேத்தி பேரன் 2 பேர் வந்து காவடி எடுத்திருந்தாங்க. இவர் தான் வந்து போட போறேன்னு சொன்னாரு. லாஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா அழுதுட்டு வந்தவர் இவர் தான். இந்த மாதிரி அலகு குத்தி டிராக்டர் இருக்கிறதுல வந்து மெயின் தெருவே வந்து போயிட்டு கோவிலுக்கு வந்து போயிடும். காவடி எடுக்கிறது மட்டும் பாத்தீங்கன்னா எல்லா தெருவுக்கும் எல்லா வீட்டு வாசலுக்கும் வரும். அந்த மாதிரி வரப்பெல்லாம் எல்லாம் வந்து ஓஸ் போட்டு தண்ணி வர்றதுதான். தண்ணியில வந்து நல்லா ஜாலியா ஆட்டம் போட்டுக்கிட்டே வந்து போவாங்க. எல்லா டைமும் வந்து பாத்தீங்கன்னா சாமி ஊர்வலம் வரும். இந்த காவடி வந்து போன பிறகுதான் சாமி வந்து எல்லா வீட்டுக்கும் வந்து தீபாராதனை காமிச்சிட்டு தான் வருவோம். அதே மாதிரி நாங்களுமே வந்து திருவிழா முடிச்சுட்டு ஒரு நைட்டு 7:30 மணிக்கு அந்த மாதிரிதான் வீட்டுக்கு வந்து கிளம்புவோம்.
இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா அந்த காவடி வந்து போன உடனே நாங்களும் வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். ஏன்னா வந்து கிருத்திகைக்காக நான் போய் வீடெல்லாம் துடைக்கணும். எங்க ஓரவத்தி வேற ஈவினிங் போய் படைக்கிறதுக்காக வடைக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு வந்துட்டாங்களா, அதனால போயிடணும் அப்படின்றதுக்காக நாங்களும் வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு. மதியம் சாப்பிட சொல்லியிருந்தாங்க. நாங்க வெஜிடபிள்ஸ் அதெல்லாம் சாப்பிட்டோமா, அதனால சாப்பிடவே இல்லை. அதனால நாங்க போறப்ப சாப்பிட்டு போவோம்னு சொல்லிட்டு வடை அப்பளம் அப்பதான் வந்து பொரிச்சு எடுத்துட்டு இருந்தாங்க எங்க நாத்தனார். அதுக்குள்ள வந்து எப்பவுமே வந்து நான் அந்த வீட்டுக்கு வந்தேன்னா மொட்டை மாடி போய் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்பேன் இல்லையா, அந்த மாதிரி வாசலே வந்து கிருணி பழம் இருக்கு இல்லையா, அது வந்து இருந்தது. அதுக்கப்புறம் மொட்டை மாடிக்கு போய் என்ன செடிலாம் இருக்குன்னு போய் பார்த்தா வெறும் மொட்டை மாடி தான் இருக்கு, எந்த செடியுமே காணோம். அவ வந்து ரொம்ப வேலையில வந்து பிஸியா இருக்கிறதுனால மொட்டை மாடிக்கு வந்து இப்ப எதுவும் செய்ய போடுறது இல்லை போல இருக்கு. எல்லாத்துலயுமே வந்து மண்ணு வந்து நல்லா பொல பொலன்னு இருக்கு. நம்ம மட்டும் ஏன் மண்ணு வந்து பொல பொலன்னு இல்லைன்னு சொல்லிட்டு எல்லா மண்ணையும் வந்து செக் பண்ணிட்டு இருந்தேன். ஒரே ஒரு கீழே இருந்து சொரக்காய் செடி மட்டும் மேல வந்து இருந்தது. இதுல ஏதாவது வந்து ஆடி 18க்கு விதை போடுறதுக்காக பேக் எதனா இருக்குதா எடுத்துட்டு வரலாம் அப்படின்றதுக்காக தான் நோட்டம் ஓட்டுறதுக்காக போயிருந்தேன். இந்த டைம் பக்கத்துல வந்து கரும்பு வந்து தோட்டம் வந்து போட்டிருந்தாங்களா, அதனால சூப்பராகவே இருந்தது. அதோட பார்த்துட்டு ஒரு 5:30 மணிக்கெல்லாம் வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு. எனக்கு ஆடி கிருத்திகை இப்படிதான் வந்து ரொம்ப சிறப்பா வந்து போயிருந்தது.